தென்மேற்கு வங்கக்கடலில் நீடிக்கும் டிட்வா புயல் மெல்ல வட தமிழகம் நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்நிலையில் இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். தொடர்ந்து இரண்டு நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் ஒரு சில பகுதிகளில் மரங்கள் சாய்ந்தும் குடியிருப்புகளில் தண்ணீர் தேங்கியும் உள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரை அகற்றும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கே வி கே சாமி நகர் பகுதியில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அங்கு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற சட்டப்பேரவை உறுப்பினர் சண்முகையா ஆய்வு மேற்கொண்டார். வீதி வீதியாக மழைநீர் தேங்கியிருந்த பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் சென்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கே வி கே சாமி நகர் பொதுமக்கள் சண்முகையாவிடம் கடந்த பத்து நாட்களாக இந்த மழைநீரில் தாங்கள் தவித்து வருவதாகவும் இதற்கு தீர்வு காணும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலத்தில் இப்படித்தான் அவதிப்படுகிறோம் என்று கூறிய அப்பகுதி மக்கள் தங்களுக்கு நிவாரணம் வேண்டாம், இதற்கு நிரந்தர தீர்வுதான் தேவை என்றும் வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த சண்முகையா இரண்டு நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். ஆய்வுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது, மழைநீரை அப்புறப்படுத்தும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றும் துரிதமாக மழைநீரை அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து மாதாநகர் பகுதியில் சாரல் மண் அடித்து சாலையை சீர் செய்யும் பணியையும் ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடரும் கனமழை காரணமாக இருபத்தி இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தொடர்ந்து மூன்றாவது நாளாக பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் செம்பனார் கோவில் பகுதியில் அதிக அளவாக பதினேழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் மாவட்டம் முழுவதும் தாழ்வான பகுதிகளில் வயல்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியிருந்தால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தண்ணீர் வடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் இன்று காலை ஆறு மணி வரை சராசரியாக பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. மயிலாடுதுறையின் புறநகர் பகுதியான பட்டமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட சீனிவாசபுரம், ராமகிருஷ்ணா நகர், ஏஆர்சி ரத்தினம் நகர், கீழ்ப்பட்டமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான வீடுகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. வடிகால் கால்வாயை சீர் செய்ய வேண்டும் என்று அரசின் திட்ட முகாமில் மனு செய்தும் பலனில்லை என்றும் மாவட்ட நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் சுற்றுப்புறத்தில் வடிகால் வாய்க்கால் ஆக்கிரமிப்பை அகற்றி தண்ணீர் வடிய வைக்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதனிடையே சீர்காழியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சீர்காழி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை ஓரம் இருந்த ராட்சத மரம் சாலையின் நடுவே சாய்ந்து விழுந்தது. அந்த நேரத்தில் வாகனங்கள் எதுவும் செல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மேலும் மின்கம்பி மீது மரம் விழுந்து கம்பிகள் அறுந்து சாலையில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சீர்காழி காவல்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் விரைந்து வந்து சாலையில் கிடந்த மரத்தை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மின் வாரிய ஊழியர்கள் விரைந்து வந்து மின்கம்பிகளை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பு கருதி பதினெட்டுக்கும் மேற்பட்ட நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வேதாரண்யம், காந்தி நகர், வெள்ளப்பள்ளம் உள்ளிட்ட இடங்களில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தங்கியுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மூன்று பேரிடர் மீட்புக் குழுக்கள் நாகை மாவட்டத்திற்கு வந்துள்ளதால் தேவைக்கு ஏற்ப பொதுமக்களுக்கு உதவ முடியும் என்றும், மாவட்டம் முழுவதும் நாற்பத்தி நான்கு அலுவலர்களை கொண்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் நடந்து வருவதாகவும் கூறினார்.